வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து சரிதா ஜோ. இன்றும் எழுத்தாளர் ஆர்.சூடாமணி அவர்கள் எழுதிய கதைதான் பால் அப்படிங்கிற கதை. பதின் பருவ குழந்தைகள் உங்கள் வீட்டில் இருந்தால் கண்டிப்பாக சில வித்தியாசமான அனுபவங்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். பதின் பருவத்தில் உடல் ஏற்படுற மாற்றத்தை எப்படி கவனிக்கிறாங்க, அந்த மாற்றம் எல்லா குழந்தைகளுக்கும் ஏற்படும் மாற்றத்தளவு தனக்கு ஏற்படவில்லை அப்படின்னா எந்த மாதிரியான ஒரு மனநிலைக்கு தள்ளப்படுறாங்க, தன் கூட இருக்கிற நண்பர்கள் என்ன சொல்கிறாங்க, அதை வச்சு அவங்களோட மனநிலை எப்படி இருக்குது அப்படிங்கிறத உளவியல் சார்ந்த ஒரு கதையாக ரொம்ப அருமையாக எழுதியிருப்பாங்க ஆர்.சூடாமணி அம்மா அவங்க. சரி, நம்ம இப்போ கதைக்குள்ளே போகலாம். மதுவை காணோம் அப்படிங்கிறது ராத்திரி 8 மணிக்கு அவனை சாப்பாட்டு களைச்சப்போ தான் அவங்க அம்மாவுக்கு தெரிஞ்சுது. எவ்வளோ தடவை கூப்பிட்டு பார்த்தும் கூட பதில் இல்லை. வீடு முழுக்க தேடி பார்த்துட்டாங்க. அவன் எங்கேயுமே தென்படலை. உங்கள் கூட தானே சாயங்காலம் டேபிள் டென்னிஸ் ஆடிட்டு இருந்தானே, அப்போ எங்கேயான ஃப்ரெண்டுகளோட வெளியில் போகிறேன்னு சொன்னானா அப்படின்னு அவங்க அம்மா கேட்குறாங்க. இல்லையே, இன்றைக்கெல்லாம் என் கூட டேபிள் டென்னிஸ் அவன் ஆடவே இல்லை. ஏன் அப்படின்னா எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருந்தது, ஆஃபீஸ்லேருந்து ஃபைல் எடுத்துகிட்டு வந்திருந்தேன், அதனால் நான் அதை கவனிக்கிறதுலையே முனைப்பாக இருந்துட்டேன்னா அவனை பார்க்கலையே இன்னைக்கு அப்படின்னு அப்பா சொல்கிறாரு. ஸ்கூல்லேருந்து வந்து வழக்கம் போல் ஹோம்ஒர்க் பண்ணிட்டு உட்காந்துருந்தானே, டிஃபன் சாப்பிட்டானோ அப்படின்னு கேட்குறாங்க. டிஃபனுக்கு அப்புறம் தான் ஹோம்ஒர்க் பண்ணான். அவனோட ரூமில் போய் பார்க்குறாங்க. தட்டில் உப்புமாவும் டம்ளரில் பாலும் அப்படியே இருந்துச்சு. அடி வயிற்றுல அப்படியே நெருப்பு பற்றின மாதிரி இருந்துச்சு. ஒன்றும் கவலைப்படாதே, பக்கத்து வீட்டில் அவனோட ஃப்ரெண்டு சுரேஷ் இருப்பான். ரெண்டு பேரும் அங்கே ஏதாவது டிவி எதுனாவதும் சவுத் ஏஷியன் ஃபெடரேஷன் கேம்ஸ் பார்த்துட்ருப்பாங்க, காதை பிடிச்சி இழுத்துட்டு வர இரு அப்படின்னு சொல்கிறாரு. அங்கே போய் சுரேஷ்கிட்ட கேட்குறாங்க அவங்க அப்பா. இல்லையா அங்கிள், இங்கே வரலைங்களே, சாயங்காலம் மது வெளியில் போயிட்டு இருந்ததை பார்த்தேன், வழக்கம் போல் கரீம்பாய் கடையிலேருந்து கிராக் ஜாக் வாங்க போகிறான்னு நினச்சிட்டு தானே இருந்தேன் அப்படின்னு சொல்கிறான். சாயங்காலம் எத்தனை மணிக்கு? ஞாபகம் இல்லைங்க அங்கிள். கொஞ்சம் வெளிச்சம் இருந்ததா இல்லை இருட்டாக இருந்துச்சா? கவனிக்கலீங்களே அங்கிள், சாரிங்க அங்கிள் அப்படின்னு சொல்கிறான். அப்பா தனியாக திரும்பினதை பார்த்த உடனேயும் அம்மா கலங்கி போனான். அப்பாவும் தான், எப்போலேருந்து மதுவை காணோம், குழந்தை இருக்கானா இல்லையான்னு கூட பார்க்காம நீ என்ன வெட்டி முறிச்சிட்டு இருக்க வீட்டில் அப்படின்னு திட்ட ஆரம்பிச்சார் அப்பா. ஏன் நீங்கள் அப்பா தானே, பையனோட கொஞ்ச நேரம் செலவழிக்காம அது என்ன பெரிய ஆஃபீஸ் ஃபைலில் பாலாக போகுது ஆ அப்படின்னு சொல்லி அம்மாவும் சத்தம் போடுறாங்க. விபரீதத்தை எண்ணும் போதே இந்த விபரீதத்துக்கு நான் பொறுப்பில்லைன்னு சொல்லி ரெண்டு பேரும் சண்டை போட ஆரம்பித்தாங்க. தெரிஞ்சவங்க வீட்டுக்கு போயிருப்பானா அப்படின்னா சுரேஷை தவிர அவனுக்கு யாருமே பழக்கம் கிடையாதே, ரொம்ப ஒதுக்க சுபாவம் இருக்கிற பையன், யார்கிட்டயும் அப்படி டக்குன்னெல்லாம் ஒட்டிக்க மாட்டான். அப்போ எங்கே போயிருப்பான்? ஆஸ்பத்திரிகளுக்கும் ஃபோன் செஞ்சு விசாரிக்கலாமா, போலீஸில் சொல்லலாமா? கடவுளே, நாளைக்கு டிவியில் அறிவிப்புகள் பகுதியில் குழந்தையோட படம் போடும்படி ஆயிராதே அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே புலம்ப ஆரம்பிக்கிறாங்க அவங்க அம்மா. யாராவது கடத்திட்டு போயிருப்பாங்களா? பணம் கறக்க இவங்க ஒன்றும் லட்சாதிபதி இல்லையே, அப்படின்னாலும் வேறு யாராவது காரணங்களுக்காக கை கால் முறிச்சு பிச்சை எடுக்க விட்டுருவாங்களோ, வெளிநாட்டில் ஒட்டக பந்தயத்துக்கு வித்துடுவாங்களோ, போதைப்பொருள் வணிகத்தில் வலுக்கட்டாயமாக புகுத்தி விட்டுருவாங்களோ அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா அழ ஆரம்பித்தாங்க. இப்போ நீ வேற ஒப்பாரி வைக்காத, குழந்தைக்கு இது ஏதாவது சொன்னையா நீ? நான் ஏன் சொல்கிறேன் என் தங்க கட்டிய, நீங்களானும் சும்மா அவனை கிண்டல் பண்ணுவீங்க, நான் என்னத்தை சொல்ல போகிறேன் அவனை? வெளியில் போனவன் வழி தவறி எங்கேனோ அலைஞ்சுக்கு இருக்கிறானோ அப்படின்னு நினைக்க முடியாது. மொழு மொழுன்னு குழந்தை முகமாக இருந்தாலும் கூட 14 வயசு பையன் 9வது படிக்கிறான், விவரம் தெரிஞ்சவன். ஏதாவது சாலை விபத்தில் சிக்கியிருப்பானோ? சாயந்தரத்துலேருந்து மேகமூட்டமாக இருந்தது. ஐயோ, விபத்துக்கு இது ஏதாவது ஆயிருக்குமோ? ஒருவேளை இவங்களை வேணும்னே சீண்டி பார்க்குறானோ? பின்கதவு வழியாக வீட்டில் நுழைஞ்சு இந்த நிமிஷம் தன்னோட அறையில் நம்மகிட்ட சிரிப்போட உட்காந்து உப்புமா சாப்பிட்டுக்கிட்டு இருப்பானோ? அவங்களுக்கு அருமையான ஒரே வாரிசு அவன். என்னென்னமோ மனசுக்குள்ளே அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஓடுது. அப்பா அவனோட ரூமுக்கு பக்கத்தில் போகிறாரு. ஹாய் டாடி, நல்லா பயந்தீங்களா அப்படின்னு இன்னும் உடையாத அந்த குரலை எதிர்பார்த்து உள்ளே போய் எட்டி பார்த்தாரு. அறை இப்போவும் காலியாக இருந்துச்சு. உப்புமாவும் பாலும் சீந்துறதுக்கு ஆள் இல்லாமல் அதே இடத்துல இருந்துச்சு. பாலை பார்த்ததும் அவருக்கு முந்தைய ராத்திரி மதுவோட பேசுனது ஞாபகத்துக்கு வந்தது. மதுவுக்கு டார்கெட் வந்து IIT தான். பாடங்கள்லாம் தபாலில் வந்துருந்துச்சு. இந்த கணக்கை கொஞ்சம் சொல்லிக் கொடுங்க டேடி அப்படின்னு கெஞ்சலாக கேட்டான். பச்சை குழந்தையாட்ட முகம் இருந்துச்சு. அப்போது மனைவிக்கு குரல் கொடுத்தார், கமலா கொஞ்சம் பால் குடிக்கிறியா அப்படின்னு. என்ன தமாஷ் பண்ணுறீங்களா? நான் ராத்திரியில் பால் குடிக்கிறதுல தெரியாதா உங்களுக்கு? அது இல்லை, நம்ம பையனோட முகத்தில் பாரு குடம் குடமாக பால் வடியுது, அதை நாமும் கொஞ்சம் பிடிச்சு குடிக்கலாமேன்னு கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக சிரிச்சார். இப்போது இடி தலையில் இறங்கிருச்சு. நடுங்கிற கையால் ரிசீவரை எடுத்து மருத்துவமனை எண்களுக்கு கால் பண்ணார். தலைக்கு மேலே சின்ன இடி ஒன்று முனகிட்டு போன மாதிரி இருந்துச்சு. சேப்பாக்கம் கடற்கரையில் கடலை பார்த்துக்கிட்டு நின்னப்போ மதுவோட கண்களுக்கு அது பாற்கடலாக தெரிஞ்சுது. குடங்குடமாக பால் வடியுது முகத்தில். தண்ணி அறியாமல் முகத்தை தொடச்சிக்கிட்டே இருந்தது அந்த முழு முழு முகம் இருக்கிற குழந்தை. ஒவ்வொரு நாளும் காலையில் எந்திரிச்சதையும் மெல்ல கண்ணாடியை பார்க்கும்போது அவனுக்கு ஒரு நம்பிக்கை. முழு முழு முகத்தை இப்படியும் அப்படியுமா திரும்பி திரும்பி பார்க்குறப்ப ஒரு மாயாஜால அற்புதத்தை எதிர்பார்க்கிற ஒரு இதய படபடப்பு. நீதான் அழகி அப்படின்னு கதையில் பதில் சொன்ன நிலை கண்ணாடியோட நாவு இந்த கண்ணாடிக்கும் வரணும் அப்படின்னு நினைப்பான். சுவர் கண்ணாடியே சொல், நான் குழந்தையா பெரியவனா? மிஸ்டர் மதுசூதன், நீங்கள் பெரியவர். இந்த பக்கம் அந்த பக்கம் முகத்தை அசைக்கும் போது சூரிய ஒளி பட்டு லேசா, ரொம்ப ரொம்ப லேசா மேலுதட்டுக்கு மேலே மெல்லிய சின்ன கருப்பு நிற கோடு தெரியுதா இல்லையா? சேகருக்கு தெரியுது, வினோத்துக்கு தெரியுது, ஆத்மார்த்த நண்பன் சுரேஷுக்கு கூட தெரியுது. இவங்க யாருமே மொழு மொழுன்னு குண்டா இல்லை, மெலீஸா இருப்பாங்க. முகம் நீண்டு அரும்பு மீசையோட ஃபுல் பேண்ட் போட்டுக்கிட்டு டேய், நேற்று நான் ரோட்டில் ஒரு பெண்ணை பார்த்து விசில் அடிச்சேன்டா. கண்களில் ஒரு பொல்லாத மின்னலோட வினோத் கிசுகிசுப்பாக சொன்னப்ப இவன் நிஜமாவாடா
அப்படின்னு ஏக்கத்தோட கேட்டான் மது. பின்ன பொய்யா அப்படின்னு வினோத் சொன்னாலும் அவன் சொன்னது பொய் தான்.
வினோத்துக்கு விசில் அடிக்கிற துணிச்சல்லாம் கிடையாது. ஆனால் இவன் பார்த்துருந்த எல்லா பெண்கள்கிட்ட அப்படி தான் நடந்துக்குவாங்க. இன்னும் என்னென்னமோ எல்லாம் செஞ்சாங்க. நினைக்கும் போதே ஒரு பயம், ஒரு கிளர்ச்சி. அத்த மாதிரியான நடவடிக்கைகள் தான் கதாநாயக லட்சணமா, ஒரு ஆண் பிள்ளையோட லட்சணமா அப்படிங்கிறத மனசில் யோசிச்சு யோசிச்சு அதுதான் அப்படிங்கிற எண்ணம் அவனுக்கு வேறு ஊன்றிடுச்சு. தன்னை ஆண் பிள்ளையாக காட்டிக்கும் போது நண்பர்களிடம் இப்படி பொய் தான் சொல்ல வேண்டியிருந்துச்சு. லக்கி வினோத்
அப்படின்னு சொன்னான் மது. இவனும் சில நேரம் ஃபுல் பேண்ட்டு போடுறான் தான். வயசுக்கேற்ற உயரம் இருந்தது தான். ஆனாலும் உடல் கொஞ்சம் பருமனாக இருந்ததுனால உயரம் எடுபடாத மாதிரி இருந்துச்சு.
மொழு மொழு மது, பச்சை பாப்பா மது, பால் சதை இன்னும் கரையாத மது, பால் பல் இன்னும் விழாத மது, பால் குடம் குடமாய் வடியும் முகமுடைய மது.
அவனை இப்படியும் சில நேரம் கிண்டல் பண்ணுவாங்க.
ஒரு நாள் சேகர் தன்னோட நண்பர்கள்ட்ட சொன்னது, இதை பாருங்கடா அப்படின்னு சொல்லிட்டு சட்டையை கழட்டி காட்டினான். ரோமம் அப்படியே எட்டி பார்க்க தொடங்குற மார்பு பெருமையாக நின்னான். நண்பர்கள் எல்லாரும் அவங்கவுங்க சட்டையை கழட்டி ஒன்றுக்கு வச்சு தாழ்வான குரல்ல இன்னும் ஏதேதோ பேசிக்கிட்டு இருந்தாங்க. சுரேஷ் வாயை புத்திக்கிட்டு சிரிச்சா, நிஜமாவா அப்படின்னு. வினோத் கண்களை அகல விரிச்சு குரலை பாதாள மட்டத்துக்கு இறக்கி கேட்டா, என்னடா என்னை விட்டுட்டு என்னமோ பேசிக்கிறீங்க, எனக்கு சொல்லுங்கடா அப்படின்னு மது ஓடி வந்து கேட்டான். நாங்கள் சொன்னா உனக்கு என்னடா புரியும்? மொழு மொழு பாப்பா, இதெல்லாம் மீச முளைச்சவங்களுக்கு தான் புரியும். குரலை பாரு, கீச்சு கீச்சுன்னு பொம்பளை குரலாட்டம். சிசி அப்படின்னு மார்பை நிமித்திக்கிறான். சிசி அப்படிங்கிற வார்த்தையில் மது உடஞ்சு போனான். ஒரு ஆண் பிள்ளைக்கு இதை விட மோசமான பழிச்சொல் இருக்க முடியுமா? ஏ சுரேஷ், நான் செத்து போக போறேன்டா அப்படின்னு ஒரு நாள் அடித்தொண்டையில இருந்து பேசினான். சீ, அப்படியெல்லாம் சொல்லாதடா, பின்ன பாரேன் என் மூஞ்சியும் உடம்பும் மழை மழைன்னு அப்படின்னு சொன்னான் கீச்சு குரலை. எல்லாம் சரியா போகுண்டா மது, சில பேருக்கு எல்லாம் மெல்லமாக தான் வரும்டா, எங்கள் அப்பா சொல்லியிருக்கிறாரு. உங்கள் அப்பாவை கேட்டீங்கன்னா அவரும் சொல்லுவார். ஐயோ, எங்கள் அப்பாவா? அவரை நான் ஒன்றும் கேட்க முடியாது. அவரே தான் பேச்சுக்கு பேச்சு என்ன மாவு பொம்மை, மை சப்பி பேபி அப்படின்லாம் கிண்டல் பண்ணுறாரு. சரி அவரை விடு, என் மாமா இல்லை, மாமா சங்கர் மாமா, அவருக்கு இப்போ கூட மார்பில் முடியே கிடையாதுடா. மூஞ்சி கூட கொஞ்சம் மழை மழைன்னு தான் இருக்கும். வாரத்தில் ஒரு நாள் தான் ஷேவ் பண்ணுவார். ஆனால் அவருக்கு கல்யாணமாகி ரெண்டு ரெண்டு குழந்தைங்க கூட இருக்குது. இப்போ என்ன சொல்கிற? இது கொஞ்சம் அவனுக்கு ஆறுதலாக இருந்துச்சு. பெரியவங்களுக்கு தான் குழந்தை பிறக்கும் அப்படிங்கிறது அவனுக்கு தெரியும். இருந்தாலும் ஆஸ்வாசம் அதிக நேரம் நீடிக்கல. அதெல்லாம் எனக்கு தெரியாது, இன்னும் ஒரு மாதம்தான் டைம் கொடுக்க போகிறேன், அதுக்குள்ளே எனக்கு மீசை முளைக்காட்டி நான் செத்து போக போகிறேன்டா.
இப்படியெல்லாம் சொல்லாதடா மது, இன்னும் ஒரு 3 மாதம் பாப்பண்டா அப்படின்னு சொல்லி நண்பனோட உயிரை 3 மாதம் இழுத்து வச்சான். ஆனால் நேற்று நம்ம பையன் முகத்தில் குடம் குடமாக பால் வடியுது, அதான் நாமும் கொஞ்சம் பிடிச்சு குடிக்கலாம்னு கேட்டேன் அப்படிங்கிற அந்த வார்த்தையில் மதுவுக்குள்ளே ஏதோ ஒன்று அப்படியே இத்து போய் அறுந்து போன மாதிரி ஆயிடுச்சு. காற்று சுழற்சியோட வானம் பெருசாக அடிச்சுது. எதிரில் அலவீசி இரைச்சலிட்டு மோதின அந்த பாற்கடலை அவன் பார்த்தான். பெரும் இரைச்சலோட மோதின அந்த பாற்கடலுக்குள்ள அவன் பாஞ்சான். கற்பனையில் உடம்பு சிலுத்துக்குச்சு. செத்து போக பயமாக இருந்தது. ஈர மணலில் இருட்டு வானத்தை பார்த்துட்டு உட்காந்துட்டு அழுதான். கடந்து போனவங்களையும் நின்று விசாரித்தவங்களையும் மனசில் வாங்கவே இல்லை. மெல்ல எந்திரிச்சு திரும்பி நடந்தான். லேசாக மழை தூறல் ஆரம்பிச்சது. செத்து போகணும்னு மெரினா வர்றதுக்கு பஸ்ஸுக்காக எடுத்துட்டு வந்திருந்த காசுல மீதி இருந்தது. பஸ் ஏறினான். கலக்கத்தில் உறைஞ்சு போயிருந்த பெத்தவங்க கொற்ற மலைக்கடையில் அவனை பார்த்தது தாவி வந்து கட்டி பிடிச்சிக்கிட்டாங்க. எங்கடா போயிட்ட கண்ணா, இப்படி சொல்லாம கொள்ளாம போவியா? மணி 10 ஆகுதுடா, எங்கள் உசுரே உடம்புல இல்லடா ராசா அப்படின்னு அம்மா அழுதாங்க. அப்பா அழக்கூடாதுன்னு உறுதி பூண்டு அழுதாரு. உணர்ச்சி புயல் அடிச்சு ஓய நேரம் ஆயிடுச்சு. அத்தனை நேரமும் அவன் எதுவுமே பேசல. அவங்க முகத்தை கூட பார்க்கல, சுவத்தை பார்த்துக்கிட்டே நின்றுக்கிட்டு இருந்தான். இப்படி மழையில தொப்பலா நனைஞ்சிட்டு வந்திருக்கேடா குழந்தை, நாளைக்கு காய்ச்சல் வராமல் இருக்கணுமே, எங்கே போயிட்டு வர்ற? சரி இது ஒன்றும் இப்போ வேணாம், காலையில் பார்த்துக்கலாம், உடம்ப தொடச்சி விடுறேன், வந்து சூட ஆகாரம் சாப்பிட்டு படுத்து தூங்குடா கண்ணா, நீ எதுவும் பேச வேண்டாம் அப்படின்னு அம்மா சொல்கிறாங்க. அம்மா கையில் கைத்தறி டவலை கொண்டு வந்து அவனை உட்கார வச்சு முதல்ல ஈரத்தலையை துவட்டினாங்க. அதுக்கப்புறம் முகத்தை துடைக்க குனிஞ்சாங்க. என்னடா அது ஈரத்தில் ஒட்டிட்டு உதட்டுக்கு மேலே என்னமோ கோடா தெரியுதே, சேறு கீறு தெரிச்சிடுச்சா என்ன அம்மா அப்படின்னு சொன்ன உடனேயும் மது சட்டுன்னு தலை நிமிர்ந்தான். இதோட கதையை முடிச்சிருப்பாங்க. இதை விட ஒரு பதின்பருவ குழந்தையின் மனநிலையை சொல்லிட முடியுமா?